அரியானை அந்தணர்தம் சிந்தையானை அருமறையின் அகத்தானை அணுவை ஆர்க்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை கரியானை நான்முகனை கனலை காற்றை கனைகடலை குலவரையை கடந்து நின்ற பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என் அப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டு அருளி வண்ணப்பணித்தென்னை வா என்றவான் கருணை சுண்ணப் பொன்னீற்றற்கே சென்றூதாய் கோத்தும்பி. ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணிக்குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அளிவளர் உள்ளத்தில் ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே. மன்னுக தில்லை வளர்கணம் பத்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்னநடை மடவாள் உமைக்கோன் அடியோமுக்கருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. அவனுடைய வடிவெல்லாம் நம் பக்கல் அன்பென்றும் அவனுடைய அறிவெல்லாம் நமையறியும் அறிவென்றும் அவனுடைய செயலெல்லாம் நமக்கு இனியவாம் என்றும் அவனுடைய நிலை இவ்வாறு அறி நீ என்று அருள் செய்வார். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
கண்ணார் அமுதக்கடலே போற்றி.